Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மாணவர்கள் பொறியியல் சேர்க்கையில் சேருவதற்கு கடந்த 6 நாட்களில் 94,939 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரையில் கொடைக்கானல் செல்ல சுமார் 54,000 வாகனங்களுக்கு இ-பாஸ் பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை பொதுத் தேர்தலுக்கான 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட 10 மாநிலங்களில் 96 தொகுதிகளுக்கு மே 13ஆம் தேதியான நாளை நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. மதுரை வைகை ஆற்று பகுதியில் தண்ணீர் வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அட்சய திருதி நாளில் தங்க நகை விற்பனை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 30% அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேதார்நாத் யாத்திரை முதல் நாளில் 29,000 பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிவகாசி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்த பக்த தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு உரிமையாளர் சார்பில் இழப்பீடாக தலா 5 லட்சம் காசோலை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கட்சியின் நிர்வாகிகள் குறித்தான அதிகாரப்பூர்வ வெளியாகியுள்ளது. கட்சியின் தலைவராக நடிகர் ஜோசப் விஜய், பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த், பொருளாளராக வெங்கட்ராமன், இணை கொள்கை பரப்பு செயலாளராக தகிரா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி கடல் இயல்பு நிலைக்கு வந்த காரணமாக கண்காணிப்புடன் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அன்றாட சமையலுக்கு பயன்படுத்தப்படும் அத்தியாவசிய பொருளான பூண்டு விலை தற்போது உயர்ந்து கொண்டே செல்கிறது. 10 நாட்களுக்கு முன்பு கிலோ 100 முதல் 200 வரை விற்பனையான பூண்டு தற்போது 120 முதல் 360 உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய 8 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை கடற்கரை டு செங்கல்பட்டு இடையேயான மின்சார ரயில் போக்குவரத்து இன்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு இடையே 9:25 மற்றும் 10 மணி மின்சார ரயில் காலை 11 மணி மற்றும் 12 மணிக்கு இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சென்னை உட்பட சுமார் 27 மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அட்சய திருதி அன்று 14,000 கோடி மதிப்பிலான தங்க நகைகள் விற்பனையானதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல் மற்றும் பஸ்லான் மாகாணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் நகரங்கள் வெள்ள நீர் சூழ்ந்துள்ள காரணத்தினால் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வெள்ள நீரின் காரணமாக மக்கள் வீடுகளையும் இழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு நாளை முதல் மீண்டும் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மயிலாடுதுறை வாகன விபத்துகள் குறைந்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்பின் முழு வடிவமான அன்னையர் அனைவருக்கும் எனது இதயமார்ந்த அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்வு தேதி அட்டவணை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள பட்டாசு தொழிற்சாலையை உரிய உரிமம் பெற்றுள்ளதா, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா என்பதை மாவட்ட ஆட்சியர் மூலம் மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து அடுத்த 10 நாட்களுக்குள் அறிக்கை அனுப்ப வேண்டும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்துள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பெருமிதம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை விழா மே 17ஆம் தேதி மலர் கண்காட்சியுடன் தொடங்குகிறது. இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டுள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முதலமைச்சர் அலுவலகம் செல்லக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் உச்சநீதிமன்றம் விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நேற்று நடந்த IPL 60வது லீக் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை 18 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. இன்று நடைபெறும் 61வது லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை நண்பகல் 3:30 மணிக்கு சென்னை மைதானத்தில் மோதுகிறது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறும் மற்றொரு லீக் ஆட்டத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பெங்களூர் மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ. 160 குறைந்து 54,000க்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 90 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் எந்த மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.